நீங்கள் இப்போது பார்ப்பது கஞ்சமலை. சேலத்திலிருந்து மேற்கே பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் கடல் பரப்பிலிருந்து ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி மூன்று அடி உயரத்தில் இருப்பதுதான் இந்த கஞ்சமலை. இங்கே நீங்கள் இப்போது பார்ப்பது காலங்கி சித்தர் கோயில். இந்த காலங்கி சித்தர் யார்? எதற்காக கஞ்சமலையில் இவருக்கு ஒரு கோயில்? இப்படியெல்லாம் கேள்விகள் உங்களுக்குள் எழும்புகிறதா? இதோ அதற்கான பதில். இவர் பழனி மலையிலுள்ள நவபாஷான முருகன் சிலை. இதை உருவாக்கியவர் போகர். இந்த போகரின் குருதான் காலங்கி சித்தர் என்று அறியப்படுகிறார். தென் தமிழகத்தின் மிகப்பெரிய பத்து சித்தர்களில் ஒருவராக காலங்கி சித்தர் அறியப்படுகிறார். அஷ்டமா சித்திகளை தனது கைக்குள் அடக்கிய இந்த காலங்கி சித்தரின் மாணவராக போகர் விளங்கியிருக்கிறார். போகர் பழனியில் உள்ள நவபாஷான முருகன் சிலையை உருவாக்குவதில் காலங்கி சித்தர் முக்கிய பங்காற்றி இருக்கிறார் என்று ஒரு தொன்ம கதை நிலவுகிறது. கஞ்சமலையில் இவர் பிறந்து கஞ்சமலையில் இந்த காலங்கி சித்தர் சமாதி அடைந்ததாக நம்பப்படுகிறது. அவர் சமாதி அடைந்த இடத்தில்தான் இப்போது காலங்கி சித்தர் கோயில் எழுப்பப்பட்டிருக்கிறது. அந்த கோயிலுக்குத்தான் இப்போது நாம் வந்திருக்கிறோம். இது அவரது பாதம் என்று நம்பப்படுகிறது. இதோ இங்கே இருப்பவர்கள்தான் அந்த காலங்கி சித்தரும் அவரது சீடர்களும் என்று அங்கிருப்பவர்கள் கூறுகிறார்கள். சித்தர்களை தரிசிக்கும் எண்ணம் கொண்டவர்கள் சேலம் மாவட்டத்திற்கு வந்து அங்கிருந்து மேற்கே இளம்பிள்ளை செல்லும் வழியில் பதினான்கு கிலோமீட்டர் நீங்கள் பயணம் செய்தால் கஞ்சமலையை அடையலாம். அங்கிருந்து நீங்கள் மலை மீது ஏறி வந்து இந்த காலங்கி சித்தர் கோயிலை அடையலாம். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் இந்த கோயிலில் பூசை நடைபெறுகிறது. அன்றைய தினம் நீங்கள் வந்தால் இந்த சித்தரை பூசையோடு தரிசித்து மகிழலாம். கஞ்சமலை அடிவாரத்தில் ஒரு சிவன் கோயில் உள்ளது. அங்கே சிவனை தரிசித்துவிட்டு இந்த மலையின் உச்சிக்கு, இந்த கோயிலுக்கு அடைய வேண்டுமென்றால் இரண்டு மணி நேரம் நீங்கள் காட்டு பகுதியில் மலை ஏற வேண்டி இருக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு சென்று வந்தீர்கள், அதனுடைய அனுபவம் எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கோயிலுக்கு எப்படி செல்லலாம், என்னென்ன எடுத்து செல்ல வேண்டும், எப்படி செல்ல வேண்டும் என்ற பரிந்துரைகளையும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். இது மற்றவர்களுக்கும் நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். வாலு டிவிக்காக சேலம் மாவட்டம் கஞ்சமலையிலிருந்து நமது செய்தியாளர் மா அமுதன்.